ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வாழைநார் பட்டு சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். இவங்க வந்து அருப்புக்கோட்டையில் மேனுஃபேக்சரராக இருக்காங்க. ஸோ மதுரையில் சேல்ஸ் பண்ணுறாங்க. மதுரையில் பார்த்தீங்கன்னா Avaniyapuram எல்லாருக்குமே தெரியும், அங்கே தான். ஸோ இன்றைக்கி இதில் ஒரு 3 வெரைட்டி ஆஃப் வாழைநார் பட்டு சாரீஸ் பார்க்க போகிறோம். வனசிங்காரம் pattern, வேல்தாரி pattern and plain butta pattern. So இது எல்லாமே பார்க்க போகிறோம். இது பார்ட் 1 வீடியோ. பார்ட் 2 வீடியோ சீக்கிரமாக நான் அப்லோட் பண்ணுறேன். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். மதுரையில் இவங்களோட ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவனியாபுரமில் ஹை ஸ்கூல் ஸ்டாப் இருக்குது. இது அவனியாபுரம் ஹை ஸ்கூல் ஸ்டாப்பு. இங்கே CAS நகர் சொக்குப்பிள்ளை பிரதான சாலைன்னு ஒரு போர்டு இருக்கும். அதில் வந்தீங்கன்னா சந்துக்குள்ளே நேராக கொஞ்சம் தூரம் வாக் பண்ணி வர மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரம் வாக் பண்ணி வந்த உடனேயே டெட் எண்டில் ரைட்டு. ஸோ இது இந்த ரோடு தான். இந்த டெட் எண்டில் ரைட் டேர்ன் பண்ணிக்கோங்க. ரைட்லேயும் கொஞ்சம் தூரம் வாங்க. முதல் லெஃப்ட்டை விட்டுருங்க. ரெண்டாவது லெஃப்ட்டில் நம்ம கட் பண்ண போகிற அந்த தாத்தா வராங்கல்ல, அதுதான். ஸோ இங்கே சொக்குப்பிள்ளை 3வது தெருன்னு ஒரு குட்டி போர்டு வச்சுருக்கோம், PCMனு போட்டிருக்கு பாருங்கள். இதில் கொஞ்சம் தூரம் வாக் பண்ணி வந்தோன்னா ஃபஸ்ட்டு ரைட்டு திரும்பினோன்னே இருக்குது கொஞ்சம் தூரத்துலேயே வீடு. இது வந்து சொக்குப்பிள்ளை 5வது தெரு. இதில் கொஞ்சம் தூரம் வாங்க. லெஃப்ட் சைடில் ஒரு புது பில்டிங் நல்லா பெருசாகவே இருக்கும், ஒயிட் வித் ஆரஞ்சு காம்பினேஷனில். ஸோ அதுக்கு எதிர்த்த மாதிரி இருக்கக்கூடிய வீடு தான் இவங்களோட ஷாப்பு. வாங்க இன்றைக்கான கலெக்ஷன் என்னன்னு பார்க்கலாம்.
எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனாலதான் மாஸ்க் போட்டிருக்கேன். ஸோ மாஸ்க்கை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம வாழை நார் பட்டை தேடி அருப்புக்கோட்டைக்கு போக போறது இல்ல. இன்னைக்கு நம்ம மதுரையிலே பார்க்க போறோம். ஏன்னா அருப்புக்கோட்டையில இருக்கக்கூடிய VRK sarees வந்து இப்ப நம்ம மதுரையிலயும் இருக்காங்க. அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மதுரையில உங்களுக்காக சூப்பரான வாழை நார் பட்டெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ நீங்க ஆன்லைன்லயும் வாங்கலாம், ஆஃப்லைன்லயும் வாங்கலாம். இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம பேச தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் மேம், உங்க பேரு?
என்னோட நேம் விமல்.
விமலா மேம். எவ்வளவு இயர்ஸா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்க இப்போ வந்து நாங்க வந்து 10 இயர்ஸா பண்ணிட்டு இருக்கோம்.
எத்தனாவது தலைமுறை? 10 இயர்ஸா பண்ணிட்டு இருக்கீங்க.
எங்களோட இது வந்து இப்பதான் ஸ்டார்டிங் 10 இயர்ஸா தான் போயிட்டு. ஆஃப்டர் கொரோனாக்கு அப்புறம் தான் வந்து பெரிய லெவல்ல கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக இப்போ மதுரையிலேருந்து
ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. சோ இப்போ இந்த சாரீஸ்ல என்னென்னலாம் வச்சிருக்கீங்க, அது எப்படி மேம் சேல் பண்றீங்க?
இப்போ வந்து வாழைப்பட்டுலயே வந்து நார்மலா புட்டா சாரீஸ் அந்த பார்டர் சாரீஸ் மட்டும்தான் மற்ற இடத்துல பார்த்திருப்பாங்க. நம்ம கிட்ட வந்து அதையும் தாண்டி காஞ்சி காட்டன்ல உள்ள அத்தனை பேட்டர்ன்ஸும் வந்து இங்க கொண்டு வரணும் அப்படிங்கிறதுதான் எங்களோட பிளான். அதனால என்ன அப்படின்னா ஒரு 10,000 5,000 வந்து ஒரு பட்டு சாரிக்கு வந்து அமௌண்ட் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். ஒரு நாள் கட்டுறதுக்கு நம்ம ஒரு 5,000 10,000 இன்வெஸ்ட் பண்றதுக்கு நம்ம இது வந்து ஒரு 5,500ல இருந்து 2,000 குள்ளேயே நம்மளோட பட்ஜெட்டை கொண்டு வரணும். 10,000 வரைக்கும் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லை அப்படின்ற கொஞ்சம் ஏழை மக்கள் அந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து நம்ம ஆமா, அது வந்து அந்த ஒரு பர்பஸ்க்காக மட்டும்தான் வந்து நாங்க அதுல வந்து டிசைன் வந்து வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து இதுல கொண்டு வந்திருக்கோம்.
எல்லா மக்களையும் சென்றடையணும் அப்படிங்கிறதுக்காக. இப்ப வாழைப்பட்டுல எவ்வளவு மேம் டிசைன்ஸ் வச்சிருக்கீங்க?
இப்ப நாங்க வந்து நியர்லி வந்து 10 டிசைன்ஸ் வச்சிருக்கோம்.
வாழைப்பட்டு இல்லாம வேற என்னென்ன சாரீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
வேற வந்து செட்டிநாடு காட்டன், காஞ்சி காட்டன். இப்போ காஞ்சி காட்டன்லயே வந்து கங்கா ஜமுனா பார்டர்ஸ் வந்து நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். மெயினா வந்து இப்போ எல்லாருமே வந்து இந்த செட்டிநாடு காஞ்சி காட்டன் இதெல்லாம் வந்து கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ் வந்து விரும்ப மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்காகவே வந்து பிளைன் சாரியில பிளவுசஸ் வந்து டிசைன் பிளவுஸ் வந்து நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணி அந்த மாதிரி இப்போ வந்து நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளைன் சாரியில பிளவுஸ் மட்டும் டிசைனா பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க.
நம்ம அந்த மாதிரி வெரைட்டிஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ இது எப்படி மேம் உங்ககிட்ட நேர்ல வாங்கலாமா?
நேரடியாவும் வந்து வாங்கலாம். அது போக நாங்க வந்து மதுரையில வந்து அவனியாபுரம் ஹை ஸ்கூல் ஸ்டாப் எங்களோட ஸ்டாப் நேம்.
மதுரையில நீங்க எங்க மேம் இருக்கீங்க?
அதுல இருந்து உள்ள வந்தீங்கன்னா இந்த மெயின் ரோட்ல இருந்து நியரஸ்ட் ஒரே ஒரு ஸ்ட்ரீட் தான், உள்ள வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே தான் இருக்கு.
ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா பீடு டைப் செட்டப்ல தான் வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஜிஎஸ்டி எல்லாமே இருக்கு. ஸோ வெளியூர்ல இருந்து ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்றவங்கனாலும் சரி, ரீட்டைல் ஜிஎஸ்டியோட வேணும்னாலும் இவங்க பண்ணி தருவாங்க. சரி மேம், இப்போ ஆன்லைன்ல வாங்கணும்னு நினைக்கிறவங்க எப்படி மேம் வாங்கலாம்?
ஆன்லைன்லயும் வந்து நாங்க வாட்ஸ்அப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக் இதுலயும் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். அப்படி இது பண்ணணும் அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணியும் நேரடியா வர முடியாது அப்படின்றவங்க வாட்ஸ்அப்ல ஜாயின் பண்ணி எங்க குரூப்ல ஜாயின் பண்ணியும் வந்து சாரி பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ரீசெல்லர்ஸ் வந்து ஜாயின் பண்ணலாமா மேம்?
கண்டிப்பா அவங்களுக்குன்னு ஒரு ஆஃபர் போயிட்டே தான் இருக்கும் எப்பயுமே.
போயிட்டே தான் இருக்கும். ஓகே மேம், இப்போ கலெக்ஷன்லாம் பார்க்கலாமா? என்ன சிஸ்டர் பார்க்க போறோம்?
ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருமே பார்த்துட்டே இருக்கிற நார்மல் வாழை புட்டா, அதோட இது வந்து
ஸோ வாழைப்பட்டுன்னு வந்தப்ப இந்த டிசைன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் அறிமுகமானது.
இந்த டிசைன்ஸ் தான் இருந்துச்சு. அதை மட்டும் ஒரு சின்ன வியூ மட்டும் பார்த்துக்கலாம்.
இது வந்து என்ன பிரைஸ் நம்ம கொடுக்குறோம் சிஸ்டர்?
இப்ப வந்து இது 980 பிளஸ் ஷிப்பிங் கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay sister,
இதுலயே ஹோல்சேல் பண்ணீங்க அப்படின்னா அதை விட வந்து பிரைஸ் கம்மியா
இன்னும் வந்து கம்மி ரேட்க்கு வரும். ஸோ இப்போ எவ்வளோ சாரீஸ்க்கு மேலே எடுத்தா ஹோல்சேல் பிரைஸ் நம்ம பண்ணலாம்?
மினிமம் வந்து 30 சாரீஸ் எடுத்தா
30 சாரீஸ்க்கு மேலே எடுத்தா, இப்போ வாங்கி விற்கிறவங்க எல்லாம் கேட்டுக்கோங்க, 30 சாரீஸ்க்கு மேலே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரைஸ்
அது இது ஒரே பேட்டர்ன் தான் 30 சாரீஸ் எடுக்கணும் அப்படின்றது இல்ல, எல்லா பேட்டர்ன்லயும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஏன்னா நம்ம கிட்ட நியர்லி வந்து 10 பேட்டர்ன்ஸ் இருக்கு. அதுல வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இதுல வந்து வித் பிளவுஸா வித்தவுட் பிளவுஸா சிஸ்டர்?
வித்தவுட் பிளவுஸும் இருக்கு, அதுலயே வித் பிளவுஸும் இருக்கு. இப்ப நம்ம காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து வித்தவுட் பிளவுஸ்.
ஸோ உள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும். இதெல்லாமே சீர்முந்தி தான் வரும்.
ஆமா, நியர்லி வந்து நமக்கு 100 கலர்ஸ் வந்து எப்பவுமே ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கு.
கலர்ஸ் வந்து எவ்வளோ கலர்ஸ் சிஸ்டர்? அந்த பேசிக் டிசைன் அவங்க சொல்றது அந்த ஷேட்ஸ் மிக்ஸ் ஆகி, இப்போ கிரீன் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிரீன்லேயே எவ்வளோ ஷேட்ஸ் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி. ஸோ இப்போ இது ஒன்றும் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
இது பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும் சாரி.
கிரீன் வந்து பல்லு, இந்த மெரூன் ஷேட்.
அந்த சாஃப்ட் சில்க் சாரி கட்டினீங்கன்னா என்ன ஒரு ஃபீல் லுக் இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து பார்டர்ஸ் இருக்காது, ஃபுல்லாவே பிளைன்ல அங்கங்க புட்டாஸ் டைப்ல இருக்கும். இது ஒரு மாந்தலூர் கலர் மாதிரி. இதுல வந்து பார்டர் மாதிரி உங்களுக்கு இது பண்ணிருக்காங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இதுலயுமே உள்ள வந்து புட்டாஸ் பாருங்க, குட்டி குட்டி புட்டா அந்த பெரிய புட்டா வருது. இது வந்து 980.
Yes ma'am.
இப்போ ரீட்டைல்ல நீங்க வந்து ஒரு சாரி கூட வாங்கலாம். இதோட பிரைஸ் வந்து 980
இது வந்து கொஞ்சம் இங்கிலீஷ் கலர் ஷேடு நிறைய வந்து இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து ஃபுல்லா இங்கிலீஷ் கலர்ஸ் விரும்புறனால இந்த பேட்டர்ன்ஸ்
அந்த மாதிரி வரும். ஆக்சுவலி இவங்க வந்து மதுரையிலேயே 5 இயர்ஸா வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு இப்பதான் தெரிஞ்சது, தெரிஞ்ச உடனே வந்து வீடியோ எடுத்தாச்சு. ஸோ இவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட் பாத்தீங்கன்னா அருப்புக்கோட்டையில இருக்கு. முடிஞ்சா இந்த வீடியோல அதை கவர் பண்ணி காட்டுறேன், இல்லைன்னா நெக்ஸ்ட் வீடியோல இவங்களோட யூனிட்ல இருந்து நம்ம வீடியோ போடலாம்.
டசல் ஃபுல்லாவே நீங்களே இது பண்ணி முடிஞ்சு கொடுத்துருவீங்க.
எல்லாமே நாம ரெடியாவே பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இந்த பேட்டர்ன்லயே வந்து இப்ப நம்ம பார்த்தது வந்து 5.5 மீட்டர் பார்த்தோம். இப்போ அதுலயே வந்து வித் பிளவுஸும் இருக்கு. அதுல கேக்குறாங்க அப்படின்றனால இப்ப நம்ம செப்பரேட்டா வியூ பண்ணியிருக்கோம்.
ஓ, இப்போ வந்து எல்லாரும் கேட்குறாங்க அப்படின்றதுக்காக.
இப்போ வந்து கான்ட்ராஸ்ட், இப்ப பல்லு கலர் எதுவோ அதே கலர்ல பிளவுஸ் வந்துரும். இது வந்து பாடி கலர், அதே மாதிரி புட்டாஸ் வந்துரும். இப்ப அதுலயே வந்து கலர்ஸ், இது வந்து பாடி கலரு, இது பல்லு கலர், அதே கலர்ல பிளவுசஸ் வந்துரும்.
இதோட ரேட் என்ன மேம்?
இதோட ரேட் வந்து 1100.
1100. இதையுமே நீங்க வந்து ஹோல்சேல்ல வாங்கும் போது உங்களுக்கு ரேட் கம்மி பண்ணுவாங்க.
ஹோல்சேல்ல வாங்கும்போது அதை விட கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
ரீசெல்லர்ஸ் வந்து இவங்க குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் பிரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
இது வந்து பாடி கலர், இது பல்லு அண்ட் பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துரும்.
பல்லு பிளவுஸ் வந்து பிளவுஸ் பார்க்க போறோம்.
அடுத்தது வந்து நம்ம வனசிங்காரம் பேட்டர்ன் பார்ப்போம். அப்புறம் அதுலயே வந்து 1000 புட்டா அந்த மாடலும் பார்க்கலாம். இப்ப பார்க்க ஆமா, ஏன்னா இப்ப வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து வெறும் புட்டா சாரீஸ் மட்டும் விரும்ப மாட்டாங்கல்ல, அதனால இப்ப வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு ஏத்த மாதிரி சென்டர்ல வந்து வனசிங்காரம் பேட்டர்ன், ரெண்டு சைட்லயும் வந்து பார்டர்.
ஸோ இதுலயே அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வருது. ட்ரெண்டிங்கா எல்லாரும் கேட்குறாங்க.
இதான் இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
வாழைப்பட்டுன்னு சொன்னா யாரும் நம்பவே மாட்டாங்க போல. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கு டிசைன். ஸோ வாழைப்பட்டு விரும்புறவங்க மேலையும் கீழேயும் பார்டர் வச்சு மிடில்லையுமே உங்களுக்கு வனசிங்காரம் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எவ்வளோ சிஸ்டர் மீட்டர்?
இது வந்து 1550 மீட்டர் வந்து 5.5 மீட்டர்.
5 பிளவுஸ் வராது,
பிளவுஸ் வராது. ஏன்னா யங்ஸ்டர்ஸ் வந்து டிசைனர் பிளவுஸ் தான் இப்ப விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
அதனால அதுக்கேத்த மாதிரி.
ஆரி பிளவுஸ் வந்து மேட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ இது வந்து கான்ட்ராஸ்டா உங்களுக்கு இருக்கும் பாருங்க.
ஆமா, ஃபுல் பாடி வந்து டிசைன் வந்துரும், வனசிங்காரம் டிசைன்.
முந்தில வந்து இது வந்து சேம் சீர்முந்தி தான்.
பல்லு வந்து ஆமா, சீர்முந்தி தான்.
இது எவ்வளோ?
1550.
1550. ஸோ இந்த வனசிங்காரம் பேட்டர்ன் டைப் வேணும்னா உங்களுக்கு 1550 நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு வர எக்ஸாக்ட் அந்த சீர்முந்தி தான் வருது. மிடில் அந்த ரெண்டு கோல்டன் லைனு தென் எண்டில் வந்து அந்த பார்டர்ஸ் இருக்கிறது வந்து ரொம்ப ஹைலைட்டடா இருக்கு சாரீக்கு. கிரே வித் ஆரஞ்சு காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சாரியில கலர்ஸுமே பாத்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவ் கலர்ஸா இருக்கு. இந்த கிரீன் பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு அழகான கிரீன். கிரீன்ல வந்து நிறைய ஷேட்ஸ் இருக்கும். அதுல இது வந்து ஒரு ஒன் ஆஃப் the shade, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. கிரே தான் இதுவும், கிரேல கிரீன்.
கிரேல கிரீனு, அதுலயே வந்து 1000 புட்டா
அதுல ஒரு லைட் ஒரு பர்பிள் ஷேடு வேற வருது அதுல உள்ள.
1000 புட்டா மாடல் அதுலயே
ஸோ இப்போ நீங்க பார்த்த அதே இதுல வந்து வனசிங்காரம் பார்த்திருப்பீங்க. இது வந்து 1000 புட்டா, 1000 புட்டான்னு சொல்லுவாங்கல்ல அந்த சாரி. சேம் வந்து மிடில் வந்து ரெண்டு பார்டர்ஸ் போற மாதிரி ஃபாலோ ஆகிற மாதிரி சாரி பாருங்க. பர்பிள் வித் ஒரு கிரீன் ஷேட் மாதிரி இருக்கு. இதுவுமே வந்து உங்களுக்கு சேம் ஷேட் முந்தி மாதிரி தான். இதுவும் 1550 சிஸ்டர்.
எல்லாமே 1500.
ஸோ இப்போ இந்த இதுல பாக்குறது எல்லாமே நீங்க 1550. இது வந்து நீங்க 30 சாரி மிக்ஸ் பண்ணி எடுக்கும் போது உங்களுக்கு ரேட் கம்மி பண்ணி தருவாங்க.
இன்னும் கொஞ்சம் ரேட் கம்மியாகும்.
ரீசெல்லர்ஸ் வந்து இவங்க குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல தரேன்.
வாவ்! இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்கு. இது ஒரு பேஸ்டல் ஷேடு.
எஸ்.
ஸோ வந்து ஒரு அழகான பீச் கலர். அதுல பாருங்க சில்வர் கலர்ல குடுத்துருக்காங்க. இவ்வளோ நேரம் வந்து கோல்டன் பார்த்தோம். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சில்வர். ஸோ அவங்க சொன்ன மாதிரி ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கும் இதெல்லாம் வேர் பண்ணும்போது. டிசைனர் பிளவுஸ் அவங்க சொன்ன மேம் சொன்ன மாதிரியே வந்து சில்வர் கலர்ல நீங்க பிளவுஸ் இதுக்கு வந்து நெட்டட் பிளவுஸோ இல்ல இது வேற ஏதாவது வச்சு பேர் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது இல்லாம இங்க நிறைய கலர்ஸ் இருக்கு. இது வந்து சாம்பிளுக்காக காட்டுறோம். இது இல்லாம இவங்க வந்து நிறைய ஸ்டாக்ஸ் வச்சிருக்காங்க. நான் உங்களுக்கு ஸ்டாக்ஸ் எல்லாம் வீடியோல காட்டுறேன்.
இப்ப இதுலயே வந்து சிங்கிள் கலர்ல விரும்புவாங்க இல்லையா, அவங்களுக்காக பிங்க் ரெட்.
இந்த சாரி. இது வந்து இந்த டொமேட்டோ ரெட்டுன்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஷேட்ல இருக்கும். உங்களுக்கு வீடியோல பார்க்கும்போது அப்படிதான் தெரியும். எனக்கு இங்க பார்க்கும்போது ஒரு ஆரஞ்ச் ஷேட்லாம் தெரியுது. சிங்கிள் கலர். எனக்கு வந்து இந்த டபுள் கலர்லாம் வேணாம் பார்டர் இதுக்கு முந்திக்கும் இதுக்கும் அப்படின்னீங்கன்னா, இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு ஆரி பிளவுஸ் மேட்ச் பண்ணி போட்டா அப்படின்னா ஒரு வெட்டிங் சேரியா கூட இந்த மாதிரி வந்து
இது வந்து வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க சொன்ன மாதிரி ஒரு பட்டு சாரியில போய் 10,000 20,000 போடுறதுக்கு இந்த மாதிரி சாரீஸ் ஒரு 5, 6 வாங்கி வச்சு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து நம்ம தாராளமா கட்டிக்கலாம்.
இந்த ஒயிட் சாரிக்குனே கொஞ்சம் பேர் இருப்பாங்க.
ஆமா, ஒயிட் லைக் பண்ணுவாங்க.
ஒயிட் ரொம்ப லைக் பண்றவங்க இருக்காங்க. அவங்களுக்காகவே இந்த வனசிங்காரம் பேட்டர்ன்ல காப்பர் ஜரி
வாவ்! காப்பர் வச்சிருக்கீங்க. ஸோ கோல்டு, சில்வர் இல்லாம இவங்க பார்த்தீங்கன்னா காப்பர், ஒயிட்ல காப்பர்.
வந்து.
உங்களுக்கு ஓணம்க்குலாம் நல்லா போகுமே மேம் இது.
ஆமா, ஒயிட்லயே வந்து நாங்க டிஃப்ரெண்டா வந்து பிரிண்டடும் பண்ணுவோம் ஓணம் டைம்ல.
ஓணம் டைம்ல.
ஓணம் ஃபெஸ்டிவல்க்கு ஏத்த மாதிரி பிளைன் சாரியில வந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி பிரிண்டடும் பண்ணி கொடுப்போம். அந்த அந்த ஃபெஸ்டிவல்க்கு ஏத்த மாதிரி டிசைன்ஸ் வந்து சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
Super, super. இது பாருங்க ரொம்ப அழகா இருக்குங்க. ஓணம்னு இல்ல, எல்லா செலிப்ரேஷன்ஸ்க்குமே நீங்க வந்து இந்த ஒயிட்ல வந்து காப்பர் இது பண்ணலாம். ரொம்ப அழகா இருக்கு.
ஃபுல் பாடி வந்து அந்த டிசைன்
ஃபுல் பாடியுமே அந்த மாதிரி தாங்க இருக்கு. இதுவுமே அந்த சிங்கிள் கலர் பேட்டர்ன் தானே மேம்?
சிங்கிள் கலர்.
கலர் வந்து வேற எந்த கலருமே வராது. பியூர் ஒயிட்ல வந்து எனக்கு டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா, இங்க பாருங்க அழகான கோல்டன் லைன்ஸ் போட்டு சூப்பரா ஒரு பல்லு. ரொம்ப அழகா இருக்கும். இதுவுமே சேம் 1550 தான். அடுத்து பாருங்க எல்லோ வித் பிங்க் ஷேட் மாதிரி. இது லைக் ஒரு கோல்டன் கலர் அந்த மாதிரி ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி. இதுவும் வனசிங்காரம். இதெல்லாம் கட்டினீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்கும் பாருங்க. ஆக்சுவலி நாங்க இங்க வந்து எல்லோ லைட்லாம் போடல, ஒயிட் லைட் தான் போட்டிருக்கோம். ஒயிட் லைட்கே வந்து உங்களுக்கு நல்லா வந்து எடுத்து கொடுக்குது பாருங்க சாரி. நிறைய இடத்துல வந்து சாரீஸ் வாங்கும் போது ஒரு கலர்ல இருக்கும், வாங்கிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு கலர்ல இருக்கும். ரொம்ப அழகா இருக்கு. இது டபுள் கலர் தான். உங்களுக்கு இந்த எல்லோ ஷேட்ல இருக்கிறது வந்து உங்களுக்கு முந்தியில வரும். அந்த பிங்க் இருக்குல்ல, இதுல வர பிங்க் வந்து லைன் மாதிரி வச்சு உங்களுக்கு சீர் முந்தியில வருது. ரொம்ப அழகா இருக்கு. இந்த பேட்டர்ன் வந்து வாழை நார்ல வந்து புதுசா இருக்கு மேம். இப்ப இது எப்படி மேம் மூவிங் இருக்கு?
இது எங்களுக்கு இப்ப 5 இயர்ஸாவே நல்ல மூவிங் மேம்.
நல்ல மூவிங்.
ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங். இன்னும் நாங்க டிசைன்ஸ் கலர்ஸ் வந்து சேஞ்சஸ் பண்ணி கொண்டு வந்துகிட்டே தான் இருக்கோம்.
நிறைய பேர் வந்து வாழை நார் பட்டு வாங்கினா எப்படிக்கா அருப்புக்கோட்டை போறது, அருப்புக்கோட்டை போறதுன்னு சொன்னவங்க எல்லாருமே இனிமே வந்து மதுரையிலே வாங்கலாம். ஏன்னா வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க, அவ்வளவு தூரம் போய் எப்படி வாங்குறதுக்கா, பக்கத்துல ஏதாவது காட்டுங்க, நம்ம மதுரையில ஏதாவது காட்டுங்க அப்படின்னு சொல்லி.
ஸோ இனிமே நீங்க மதுரை அவனியாபுரத்துக்கு வந்தாலே போதும். ஹை ஸ்கூல் ஸ்டாப் அவங்க சொன்ன மாதிரி அதுல வந்து அட்ரஸ் வந்து காட்டுறேன். நான் உங்களுக்கு வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து ரூட்லாம் காமிச்சிருக்கேன், நீங்க பாருங்க. இது வந்து ஒரு கிரே ப்ளூ மாதிரி ஷேடு இல்லை மேம்?
Yes ma'am. ப்ளூவும் கிரேவும் மிக்சிங் கலர்.
கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல ஒரு மயில் கழுத்து ப்ளூன்னு சொல்லுவாங்க, அந்த கலர்ல வந்து உங்களுக்கு அழகா கொடுத்துருக்காங்க. அது நடுவுலையுமே 2 லைன்ஸ் வந்து பார்டர் மாதிரி வருது. இது 1000 புட்டா. ஸோ இதுல வந்து நிறைய கலர்ஸ் டிசைன் இருக்கு. உங்களுக்கு வந்து 1000 புட்டால என்ன கலர் வேணுமோ நீங்க வாங்கிக்கலாம். இது சாம்பிளுக்காக சில சாரீஸ் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு டார்க் கிரீனு சில்வர் பேஸ்ல வருது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு அரக்கு கலரா மேம்? என்ன கலர் மேம்? வெங்காய கலர் மாதிரி
இதுவும் வந்து ஆனியன் ஸ்கின், அதுலயே வந்து கொஞ்சம் டார்க்.
டார்க். இதுல வந்து பாத்தீங்கன்னா சில்வர் கலர்ல வனசிங்காரம் பேட்டர்ன். ஸோ உங்களுக்கு எந்த பேட்டர்ன் வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இல்லை இவங்க வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா டெய்லி அப்டேட் பண்ணுவாங்க. அதுல கூட பார்த்து நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன சாரி மேம் பார்க்க போறோம்?
நெக்ஸ்ட் பார்க்க போறது வந்து வேல்தாரி பேட்டர்ன்ஸ் பார்க்க போறோம்.
ஸோ வாழைப்பட்டுலேயே வேல்தாரி.
வாழைப்பட்டுலயே வேல்தாரி. இப்போ வேல்தாரியிலேயே வந்து நார்மல் பார்டர்ஸ் வச்சு பண்ணியிருக்கோம். அதுலயே வந்து கங்கா ஜமுனா பார்டர்ஸும் பண்ணியிருக்கோம். இப்போ பார்க்க போறது வந்து நார்மல். இது ஃபுல் பாடி, ஃபுல் பாடியிலேயே வந்து இந்த வேல்தாரி பேட்டர்ன்ஸ் எல்லாம் வந்துடும் வித் பார்டரோட. எல்லா இதுலயும் இருக்கிற மாதிரி நார்மல் பல்லு டிசைன்ஸ் வந்துடும். நம்ம கலர் காம்பினேஷன் மட்டும்தான் நம்ம கிட்ட வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்.
ட்ரிபிள் கலர் இதுல வருது.
ஆமா, மிக்சிங் கலர் கொடுக்கும்போது டூயல் ஷேட் கிடைக்குமா?
கோலப்பாய்.
இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த கோலம் மாதிரி இருக்குல்ல, இந்த லைனு, இப்போ அதுலயே வந்து இந்த பேட்டர்ன்லயே வந்து உத்ராட்சம், மாங்காய் அந்த மாதிரியும் பண்ணியிருக்கோம்.
இந்த வேல்தாரின்றது எதை மேம் மீன் பண்ணுது? லைன் லைனா போறது. ஸோ டிஃப்ரெண்டா இருக்கும்.
உள்ள சென்டர்ல வந்து இந்த பாடி ஃபுல்லா வந்து இந்த பேட்டர்ன்ஸ் வர்றதுதான் வேல்தாரி.
ஓ, இந்த இது அவங்க மென்ஷன் பண்றது பாத்தீங்கன்னா லைன்லயே வந்து உள்ள ருத்ராட்சம் அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க.
மாங்காய், மயில், இந்த இதுதான் வந்து வேல்தாரி.
மாங்காய் அந்த மயில். ஸோ இது பேர் வேல்தாரி. இதுல பார்டர் பாருங்க, அழகான ஒரு மயில் பார்டரு. ஒரு 3 கலர் காம்பினேஷன்ல வந்து இந்த சாரீஸ் இருக்கு. இதோட பிரைஸ் என்ன மேம்?
இதோட பிரைஸ் வந்து 1250.
1200, வெறும் 1250.
1250.
மேம் முன்னாடி காமிச்ச சாரியை விட இது இன்னும் கிராண்டா இருக்குது. பரவாயில்லங்க, 1250க்கு தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க.
இதுலயே வந்து நம்ம கங்கா ஜமுனா பார்டர்ஸ் பார்த்துடலாம்.
ஸோ இப்போ பார்த்தா வேல்தாரி பேட்டர்ன்லயே கங்கா ஜமுனா.
வேல்தாரியிலேயே வந்து கங்கா ஜமுனா பார்டர்.
கங்கா ஜமுனானா எல்லாருக்குமே தெரியும், அம்மா காலத்துல இருந்து அது ஃபேமஸ். ஸோ அந்த சைடு ஒரு கலர் இருக்கும், இந்த சைடு ஒரு கலர் இருக்கும்.
இந்த சைடு ஒரு கலர் இருக்கும்.
இது பர்பிள், அது ஒரு பீச் ஷேடு. மிடில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான மாந்தலூர் எல்லோ அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப ஒரு அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோன்னு சொல்லுவாங்க. அது எப்படி அந்த கலர் வெந்தய கலர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு கோல்டன் ஷேட் மாதிரியும் இருக்கும்.
ஸோ அதுலயே வந்து எல்லாமே அதே ரேட்.
இதுவும் அதே ரேட் தான். ரேட்லாம் வேரியேஷன்ஸ் இல்லைங்க, பட் வந்து கிராண்டா இருக்குங்க, செம்ம கிராண்டா இருக்கு சாரி.
இந்த 3 கலரா வந்து இது கொடுக்குது. இதுலயே வந்து கலர் காம்பினேஷன்.
இதுல பார்டர் டிசைன்ஸ் மட்டும் மாறிட்டே இருக்கும்.
ஆமா, 2 பார்டர் டிசைன்ஸ் இருக்கு. அதே மாதிரி உள்ள உள்ள வேல்தாரி பேட்டர்னும் 2 பேட்டர்ன் இருக்கு.
2 பேட்டர்ன் மாறிட்டே இருக்கும்.
ரெண்டுமே மாறி மாறி வந்துட்டு இருக்கு.
கலர்ஸ் டிசைன்ஸ்னா இதுல எவ்வளோ மேம் வரும்?
எல்லா இதுலயுமே வந்து நம்ம கிட்ட 50ல இருந்து 100 கலர் காம்பினேஷன்ஸ் வந்து இருக்கு.
மேம் இப்போ வந்து எனக்கு ஒரு இது, இப்போ இந்த டிசைன் இந்த சாரீ பார்த்துருக்காங்க, இதே கலர் டிசைன்ல எங்களுக்கு இவ்வளோ சாரீ வேணும்னா நம்ம செட் சாரீஸ் பண்ணலாம்.
வேணும் பண்ணி கொடுத்துடலாம். செட் சாரீஸ் பண்ணலாம். நமக்கு வந்து அதுக்கு டைம் மட்டும் நம்ம எவ்வளவு நாள் கேட்கறோமோ அதுக்கு வந்து, ஆமா, அதுக்கு மட்டும் டைம் எடுக்கணும்.
அவங்க வந்து டேஸ் கொடுக்கணும். ஏன்னா வந்து ஒரு சாரீ பண்றதுக்கு கிட்டத்தட்ட எத்தனை நாள் மேம்?
ஒரு சாரி வியூ ஆகுறதுக்கு ஒரு நாள் ஆகும். நம்ம அதுக்கு முன்னாடி அந்த நூல், பட்டு நூல், அந்த கலருக்கு சாயம் போடுறது எல்லாமே இருக்கு.
அதெல்லாம் எடுக்கணும்.
அதனால அதுக்கு ஏத்த மாதிரியே டைம் கொடுத்தாங்க அப்படின்னா எங்களுக்கு
ஸோ இப்போ நீங்க ஒரு 20 சாரி 30 சாரி கொடுக்குறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா தான் அவங்களால தறியில போட்டு எடுக்க முடியும். நீங்க இங்க பார்த்த எந்த சாரியில உங்களுக்கு வேணும்னாலும் நீங்க உங்ககிட்ட பல்கா வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். வெளியூர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கவங்க, நீங்க ஷாப் வச்சிருக்கீங்க, ஹோல்சேலுக்கு நீங்க ஆர்டர் பண்ணணும் அப்படின்னாலும் காட்டன் சாரியும் நம்ம இந்த வீடியோல காட்ட போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது எல்லாமே நீங்க ஹோல்சேல்லையும் வாங்கிக்கலாம்,
இந்த இருக்குல்ல சேம் கலர் தான். இப்ப இந்த மாதிரி எத்தனை பீசஸ் வேணும்னாலும் நம்ம கிட்ட
அப்படியே வந்து கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ இப்போ ஹோல்சேல்ல நீங்க வேணும்னா 30 சாரில இருந்தே எடுக்கலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நீங்க எடுக்கிற குவான்டிட்டி பொறுத்து பிரைஸ் ரேஞ்சஸ் வந்து வேரி ஆகும். அடுத்து வந்து ஒரு அழகான டார்க் பர்பிள் ஷேடு. இதுல வந்து அழகான ஒரு கிரீன் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க பாருங்க.
இப்ப வந்து ஒருத்தவங்க பார்டர் கலரும் எங்களுக்கு டிஃப்ரெண்டா காட்டணும் அப்படின்றதுனால பல்லு கலர் வந்து பார்டருக்கு வர மாதிரி பேட்டர்ன்.
சூப்பரா இருக்கு. வந்து எல்லா பொண்ணுங்களுக்கும் பிடிச்ச ஒரு கலருங்க. வீட்டுல வேணான்னாலும் திருட்டுத்தனமாவது ஒரு சேலை வாங்கிக்குவோம். Black colour. பிளாக்ல அழகான ஒரு ரோஸ் கோல்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கலர், எக்ஸாக்ட் கலரு. ரொம்ப அழகா இருக்கு. உள்ள ஃபுல்லாவே காப்பர்ல மேம்.
Yes ma'am.
உள்ள ஃபுல்லாவே காப்பர்ல கொடுத்துருக்காங்க. அதனால இன்னும் வந்து எலிகென்ட் லுக் கொடுக்குது இந்த சாரீக்கு. 1250க்கு தாராளமா நீங்க வாங்கலாம். அடுத்து வந்து லைட் பர்பிள் அண்ட் உங்களுக்கு லைட் கிரீன்ல இருக்க மாதிரி. இதுல ப்ளூ ஷேடு ஷைனிங்கா அந்த டபுள் ஷேட்ல தெரியும்ல பட்டு சாரீ. ஸோ சேம் அதே பேட்டர்ன் தான். டிசைன் பாருங்க எவ்வளவு சூப்பர்வா இருக்குன்ட்டு.
ஹோப் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ இவங்க நம்ம மதுரையிலே இருக்கிறதுனால நீங்கள் ஈஸியாக போய் ஒரு சாரீலேருந்து எவ்வளோ சாரீஸ் வேணாலும் வாங்கலாம். ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலையுமே வாங்கலாம். இது பார்ட் 1 வீடியோ தான். பார்ட் 2ல் இன்னும் பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ்லாம் காட்டுறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். பை.